வணக்கம். நம்முடைய youtube சேனலுக்காக நம்ம கீழடி அருங்காட்சியகத்தை பார்க்க வந்திருக்கிறோம். நான் வந்து இந்த ஆராய்ச்சி தொடங்குறப்பே வந்திருக்கேன். இதுக்கு இந்த ஆராய்ச்சி காரணமாக இருந்த தொல்லியல் துறை அதிகாரி அமர்நாத் அவர்கள், வேதாசலம் அவர்கள், சாந்தலிங்கம் அவர்கள், அவங்கெல்லாம் வரவேற்ற ஆராய்ச்சியாளர்களோடு போய் அங்கே நான் தங்கியிருக்கேன், பார்த்துருக்கேன். இப்போ நம்முடைய தமிழக முதல்வருடைய பெருமுயற்சியால் மிக அருமையான ஒரு தொல்லியல் அருங்காட்சியகத்தை உருவாக்கி இருக்கிறது. அந்த அருங்காட்சியகத்துக்கு இன்றைக்கி நம்ம போகிறோம். வாங்க போகலாம். வணக்கம். நம்ம கீழடிக்கு வந்துட்டோம். உண்மையிலேயே பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் மாணவர்கள், அடுத்த தலைமுறையை சேர்ந்தவங்க எல்லோரும் வந்திருக்காங்க. எனக்கு பெரிய மகிழ்ச்சி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கீழடி ஆரம்பிக்கிற போது அதனுடைய ஆய்வாளராக இருந்தவர் தான் நம்முடைய ரமேஷ் அவர்கள். இன்றைக்கு வந்து அவங்க தொல்லியல் துறையினுடைய ஆர்காலஜி ஆஃபீஸராக வந்து வந்திருக்கிறாங்க. அவங்க தான் இன்றைக்கி நமக்கு சுற்றி காட்ட போகிறாங்க. அவர்களுக்கு நம்முடைய வணக்கத்தை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க.
பெரிய எழுதுக்கக்கூடிய தமிழ் பிராமி வந்து பானையில் இன்ஸ்டிடியூட்டாக எடுத்திருக்கோம்.
அங்கே கிடைச்சது. சரி, கல்திட்டைகள் இங்கே இருக்கா? நம்ம இதில் கல்திட்டை தாண்டிக்குடியா?
கல்திட்டி வந்து தாண்டிக்குடியில் வரும் நம்மளுக்கு. தாண்டிக்குடி இந்த புள்ளிமான் கோவில் மேலே இருக்குல்ல, ஆமாம் தாண்டிக்குடி.
கொடைக்கானல் மலை.
அது வந்து கல்திட்டி கூட வரும்.
சரி சரி. இங்கே கல்திட்டை பார்த்தோமே, எந்த இடத்துலனா நம்ம அணைப்பட்டி பக்கத்தில் சித்தர்கள் நத்தம் இருக்குல்ல, அங்கே ஒரு அந்த இதில் கல்திட்டை பார்த்தோம்.
அணைப்பட்டி, ஆமாம் ஆமாம், சிதநத்தம் அங்கே இருக்கு இருக்கு இருக்கு.
சரி, பொருந்தில்லையும் பார்த்தோம்.
குடந்தல்ல வந்து ஏழு சேர்த்து மெயினாக.
பொருந்தில்ல பொருந்தல்.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை நகரத்தை தமிழ்நாட்டில் கூட முக்கியமான ஆற்றங்கரை நகரத்துக்கு கூடிய மிக முக்கியமான சைட்டில் நம்ம எடுத்துருக்கோம்.
இதான் அந்த
அந்த வகையில் பரிக்குளம், வடமதுரை, குடியம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கற்கால பகுதி.
குடியம் எங்கே இருக்குது?
குடியம் பகுதி வந்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது.
திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். ஆமாம்,
இங்கே இதில் தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து முத முதல் இந்தியாவிலேயே பழமையான பகுதின்னு சொல்லக்கூடிய ஆதிகாலம் 15 லட்சம் வருடங்கள் பழமையான ஒரு சைட் நம்மளுக்கு அது.
கரெக்ட். மனிதர்களுடைய ஆதி மனிதர்களுடைய குகை இதெல்லாம் இருக்கு. இது இருக்கு. அதே மாதிரி மயிலாடும்பாறை, மோட்டூர் எங்க இருக்கு?
மயிலாடும்பாறை, மோட்டூர் இருக்குது, விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய அந்த மோட்டூர், ஜம்பை.
ஜம்பை. சரி.
ஸோ இது வந்து 4200 வருஷம் சொல்லி நம்ம சயின்டிஃபிக் டேட்டிங் வாங்கியிருக்கோம். நம்ம tamilnadu தொழில் துறை அகழாய்வு பண்ணத்தில் வந்திருக்கு நம்மளுக்கு.
ஓஹோ, சரி சரி.
அது போக ஆட்சியில் சிவன் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்கு நம்மளுக்கு அது.
சிவகலை எங்க இருக்கு? தூத்துக்குடி சிட்டி. சரி. கொற்கை.
அடுத்து கொற்கை உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம், கொற்கையில் வந்து கடல் பின்வாங்கி இருக்கிறதுனால அந்த ஊர் வந்து பொதுவாக நமக்கு இதான் இல்லை, கடல் வந்து ரொம்ப உள்வாங்கிருச்சு அப்படியே.
இதா ஆமாம், உள்வாங்கி.
ஆமாம்.
இது வந்து நம்ம வந்து tamilnadu ஃபுல்லாக பார்த்தோம்.
அது கொங்கர் புளியங்குளமா?
இது வந்து வைகை பேஸ்டான செட்டில்மெண்ட். இங்கே எல்லாமே முக்கியமான சைட்டு.
ஓஹோ,
இந்த கொங்கு பிளேனிங்களை பார்த்துருப்பீங்க, நல்லா ஃபெமிலியான சைட்டு.
ஆமாம் ஆமாம், கொங்கர் புளியங்குளம் போயிட்டு வந்தோம்.
அப்புறம் கல்குளம், அணைப்பட்டி, அரிட்டாப்பட்டி.
முந்தா நாள் அரிட்டாப்பட்டி போயிட்டு வந்தோம்.
ஓகே, சரி சரி.
இந்த திடீர் மலை அது.
இதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஃபெமிலியான இடங்கள் இதெல்லாம்.
இந்த அரிட்டாப்பட்டி கல்வெட்டு இருக்கு பாருங்க, நம்ம போயிட்டு வந்தது. அரிட்டாப்பட்டி போயிருந்தோம் இல்லையா, அதுதான். இது அணைப்பட்டி தான் போகணும் இன்னும்.
அணைப்பட்டி பாறை ஓவியங்கள் இருக்கக்கூடிய முக்கியமான சைட் அது.
ஆமாம் ஆமாம்.
அது இப்போ வைகைன்னு வந்துட்டிங்கன்னா மெயினாக நம்மளுக்கு கீழடி, அப்புறம் அதே மாதிரி தெப்பத்துப்பட்டி, அழகங்குளம் வந்து நியர்பை ஒரு சைட் அது.
ஆ ஆமாம் ஆமாம்.
வரிச்சியூர், தாண்டிக்குடி, அரிட்டாப்பட்டி இதெல்லாமே நம்ம தேனூர், சோழம் நம்ம சமல்டு தேனூர் அந்த இதெல்லாம் வந்து நம்ம தமிழ் பிராமி வந்து அதில் கிடச்சிருக்கு.
ஆ தேனூர், இந்த தேனூர் தானா? சமையல் தேனூர் தான். ஆ தேனூர், ஆமாம்.
அந்த இதில் எழுத்துக்கள் இருக்குது.
எழுத்துக்கள் இருக்கு, தமிழ் பிராமி இருக்கு. ஆ ஆ வரிச்சியூர்.
முதல் தடவையாக நம்மளுக்கு அந்த இது நம்மளுக்கு கிடச்சிருக்கு.
ஆ இந்த வரிச்சியூர்.
வரிச்சியூர் வந்து ஒன்று மாடுமட்டம் நம்ம இங்கே இருக்க வரிச்சியூர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு. ஆ
கொந்தகை வந்து நம்ம கீழடியோட சேர்ந்த ஒரு பகுதி, ஈமக்காடாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி.
ஆ
அதில் வந்து ஈமத்தாளி நிறைய எடுத்துருக்கோம் நம்மளுக்கு.
இதான் அந்த ஈமத்தாளிகள் இருக்கு.
நம்ம நிறையா இருக்குது.
ஆ முதுமக்கள் தாலின்னு தான் சொல்லுவோமா?
என்னென்ன சில்ல முதுமக்கள் தாலி இதுதான்.
சரி சரி சரி. ஆ குத்துக்கல் இது என்னது?
அது வேம்பூர் குத்துக்கள்.
ஆ
அது இதோட பரிலிசிஸில் அது ஒரு கைண்டு எப்படின்னா, இது வரத்துக்கு முன்னாடி வந்து வெறும் கல்லை மட்டும் நடுகள் வைப்பாங்கல்ல, அந்த ஒரு கான்செப்ட் அது.
அந்த கீழே வச்சு மேலே கல் வச்சிருவாங்க.
குத்துக்கல்லை மேலே வந்து கல் மட்டும் வச்சுருவாங்க, இறக்கிறது வேண்டியது.
ஆ சரி சரி சரி.
நம்ம Thathapatti earliest Tamil Brahmi slab inscription இது.
ஆ
தாதப்பட்டி madurai யில் இருக்குது, தேனி மாவட்டத்தில் இருந்துச்சு.
madurai யில் இருக்கு.
இப்போ நம்ம எடுத்து வந்து இங்கே வச்சாச்சு, மியூசியத்தில் வந்துருச்சு. இது எங்கே இருக்குது பார்க்கலாம், போகும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஓஹோஹோ, இங்கே இருக்கு, பார்க்கலாமா? சரி சரி, வாங்க போகலாம்.
நான்
ரோமானிக் இதுக்கு.
ரோமனிய குறிப்புகள் இருக்கக்கூடிய நம்ம டேட்டாவை எடுத்து நம்ம வந்து காமிச்சிருக்கோம் இங்கே.
ஓஹோ, இது என்னது?
இது வந்து மண் அடுக்கு. நம்ம அகழாய்க்குழியில் தோண்டும் போது 4 மீட்டர் டெப்த்து போகணும்னா அதோட மண் அடுக்கில் வந்து காலனி பண்ணுறதுக்காக பண்ணுறது இது.
இல்லை இல்லை, இப்போ மேலேருந்து காலம் நிர்ணயிக்கப்படுமா, கீழே இருந்தா?
ஆமாம், கீழே தான் ஏர்லியஸ்ட் லெவலு.
7 years level.
ஆமாம், பழமையானது வந்து கீழே.
எத்தனை அடுக்கு இருக்கு?
இது வந்து ஒரு நம்ம 5லேருந்து 6 அடுக்கு வரைக்கும் நம்மளுக்கு கீழே கிடைக்குது நம்மளுக்கு.
ஆ
ஸோ அதோட மாடலை வந்து நம்ம இங்கே வந்து வச்சுருக்கோம். ஒரு புரிதலுக்காக, மண்ணடுக்கள் எப்படி இருக்குன்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம இங்கே வச்சுருக்கோம்.
ஆ சரி.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதோட பொருட்கள் எப்படி நம்ம தோண்டுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம கிடைக்கும் போது ப்ரெஸ் பண்ணி இப்படி பார்க்குறது.
ஆ ஆ
ஸோ அது வந்து டச் அண்ட் பிளேக்காக நம்ம பண்ணி நம்ம இங்கே வச்சுருக்கோம். நம்ம அதை
ஓஹோ ஹோ, சரி சரி.
கட்டடத்துறையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து விலங்குகள், கிடைச்ச பறவைகள், இதை பற்றியான எலும்புகள் சார்ந்த ஒரு எவிடன்ஸ் நம்ம இங்கே வச்சுருக்கோம். நமக்கு அகழாய்வில் கிடைச்சக்கூடிய ஆமாம் விலங்குகள் ஆய்வு ஆதாரங்கள் வச்சு நம்ம கீழே என்னென்ன எலும்புலாம் கிடச்சிருக்கோ அதை வந்து டெஸ்ட்டுக்கு அனுப்பி அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம வந்து நம்ம லிஸ்ட் அவுட் போட்டுருக்கோம்.
ஓஹோ, சங்ககால விலங்குகளை பற்றி அதில் ஆதாரம் என்ன? ம்
என்ன வகையான உணவு முறைகள் இருந்துச்சு.
ஆஹா, இங்கே என்ன பெருசாக கிடச்சிருக்கு?
நம்மளுக்கு வந்து திமிழுள்ள காளை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்.
திமிழுள்ள காளை.
திமிழுள்ள காளை அதோட எலும்பு தான் நமக்கு இங்கே வச்சிருக்கிறது.
அப்போ ஜல்லிக்கட்டுக்கு அந்த இது முக்கியமாக எடுங்க.
நம்ம இங்கே நம்மளுக்கு இது
ஏன்னா திமிழுள்ள காளை கிடைச்சாதான் ஜல்லிக்கட்டு நம்ம பழமையானது, நம்முடைய பண்பாட்டு விளையாட்டுன்னு நம்ம இதில் சொல்ல முடியும்.
கண்டிப்பாக நம்ம சொல்ல முடியும், சொல்ல முடியும்.
அதுக்காக. ஆ
அது போக இதில் வந்து நம்ம என்னென்ன உணவு முறைகள் நம்ம இருந்துச்சுன்றதை வந்து ரெசிடியூ அனாலிசிஸ் எடுப்போம். நம்மளுக்கு இப்போ பானைகள் கிடைக்குதுன்னா பானையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கிராப்பிங் மெத்தட் அதை வந்து எடுத்து அதை வந்து டெஸ்ட்டுக்கு ஆய்வுக்கு அனுப்பும்போது அவங்க கொடுக்கக்கூடியது வந்தது.
சரி. ஆ ஓ, அதில் மஞ்சள், இஞ்சி.
இது வந்து madurai Kamarajar பல்கலைக்கழகத்தோட நம்ம வந்து எம்ஓஏ போட்டிருக்கோம். அது மூலமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள் வந்து நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம்.
சரி.
இது வந்து Pondicherry French Institute of Pondicherry அவங்கள்ட்ட இருந்து கொடுக்கக்கூடிய பகுப்பாய்வு மூலமாக வந்த இது.
ஆ ஆ இது என்னது?
இது வந்து அகக்கலை வந்து நம்ம டயட்டம் ஸ்டடி சொல்லுவோம், நம்ம நுண்ணுயிரி, அதை பேஸ் பண்ணி என்னென்ன எப்படி இருந்திருக்கு, அவங்க பயன்படுத்தக்கூடிய தண்ணி வந்து எந்த அளவுக்கு உண்மையாக ஒரு பியூரான வாட்டராக இருந்திருக்கு, அந்த பேஸ் பண்ணி நம்மளுக்கு இங்கே எல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம் நமக்கு.
ஆ ஆ ஆ ஆ ம் சரி சரி.
இது வந்து டெக்கன் காலேஜ். இதில் தான் வந்து நமக்கு இதுதான் திமிழுள்ள காலை மாடல்.
இந்த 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 காலம் தான் நமக்கு கிடச்சிருக்கு.
இந்த மாதிரி திமிழுள்ள காலைகளுக்கு நம்ம கிடச்சிருந்த எவிடன்ஸு இதெல்லாம் இங்கே இந்த பசு, எருமை, செம்மறியாடு, ஆடு, நீல்கை.
ஆ செம்மறியாடு, எருமை, ஆடு. ஆ நீல்கைங்கிறது என்ன?
ஆமாம், இது ஒரு வரையாடு மாதிரி ஒன்று, ஒரு இது ஒரு இது.
வரையாடா? வரையாடு மாதிரி. ஆ புல்வாய்.
அது புல்வாய் நம்மளுக்கு தெரியும், நல்லா தெரியும்.
இது வந்து நம்ம சங்க இலக்கியத்தில் பாட்டிலேயே இருக்குது.
இருக்கு தமிழ்.
ஏன்னா நமக்கு இந்த ஜல்லிக்கட்டு பற்றி கேட்குறப்ப இதை நம்ம காட்டி எங்களுடைய 2000 ஆண்டு பழமையான உயிரினம் இது. இதை நாங்கள் பாதுகாக்கிறோம், இதை வளர்க்குறோம். வளர்க்கறதுனால தான் அதனுடைய வீரத்தை காட்டுறதுக்காக நம்ம வாங்க. முல்லைப்பா இதில் வந்து முல்லை நிலத்தில் ஆயர்கள் வந்து மாடு வளர்ப்பாங்க. அதில் வரக்கூடிய பெண்கள் அந்த வீரர்களை தான் திருமணம் பண்ணுவாங்க. அதாவது கொல்லேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயன் மகள் அப்படின்னு ஒரு கலித்தொகையில் ஒரு பாட்டு வருது. காளை அடக்காதவனை இன்னொரு பிறவிகளோட கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அவர் சொல்லுவாள். அதுக்கு என்ன அப்படிலாம் ஆதாரம் இருக்கான்னு கேட்டாங்கன்னா, இந்த நம்ம கீழடியில் இந்த திமிழுள்ள காளையினுடைய எலும்புகள் இங்கே கிடைக்குது. அது வாழ்ந்ததுக்கான அடையாளம் இங்கே இருக்குது. நம்ம 2000 ஆண்டு பழசுங்கிறது இதில் சொல்கிறோம். நீர் மேலாண்மை எப்படி இருந்ததுங்கிறதுக்கான ஆதாரத்தை சொல்கிறாங்க.
ஆமாம்,
இதான் அந்த இங்கே கிடைச்ச பழைய இது
அதோட மாடல் வந்து நம்ம இங்கே பண்ணி வச்சுருக்கோம் நம்மளுக்கு இந்த இதில் ஒரிஜினல் சங்கத்தோட.
அந்த மாடல் இருக்கு. இந்த செங்கல் முக்கியமானது. ஏன்னா இது வந்து சிந்துவெளி செங்கல்லும் இதே மாதிரி தான் இருக்குது. அந்த அந்த பழமை இருக்குது. நம்ம பயன்படுத்துகிற செங்கல் இதில் பாதி தான் இருக்கும், இவ்வளவுதான் இருக்கும்.
இப்போ
இது வந்து பழைய செங்கல் ரொம்ப பெருசு.
ஸோ இது வந்து மூடிய வாய்க்கால்.
எப்படி தண்ணீர் வந்து இதில் இதெல்லாம் ஓஹோஹோ, சரி சரி.
இது நம்மளுக்கு ஃபஸ்ட் டைமாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு நம்மளுக்கு. ஸோ 4 சைடும் லாக் பண்ணிவிட்டு உள்ளே தண்ணி அவுட்லெட் வர மாதிரி நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க.
வெறும் கரையா இல்லாமல்
ஆமாம், 4 சைடும் லாக் பண்ணியிருக்காங்க வச்சு செங்கலை வச்சுட்டு. ஸோ தண்ணி மட்டும் தனியாக வந்து வெளில போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க.
செங்கலை வச்சு பண்ணிருக்காங்க. கால்வாய்.
நல்ல ஒரு எவிடன்ஸ் நம்மளுக்கு.
இது வந்து எத்தனை ஆண்டு இதனுடைய பழமை?
இது எல்லாமே சங்கம் நம்ம 2600 ஆண்டுகள் பழமையானது.
2600 ஆண்டு பழமையானது.
ஸோ அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது நம்மளுக்கு. வந்து சிங்கிள் கல்ச்சர் டெபாசிட்.
சரி சரி சரி.
இது வந்து உரைக்கிணறு, குடி தண்ணீர் எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னாக்கான.
அந்த மண் சரியாம இருக்கிறதுக்காக போடப்படுற உரை.
ஆமாம், இதை தோண்டி ஒவ்வொரு உரையாக இறக்குவாங்க. இது வந்து 2 3.
மேலே வந்து இது போட்டு எடுப்பாங்க தண்ணி.
ஆமாம், தண்ணி வச்சு எடுப்பாங்க. நம்மளுக்கு அதுக்கான எவிடன்ஸும் கிடச்சிருக்கு.
இப்போ நான் பார்த்த உரக்கிணறுலாம் இப்போ வட்ட வட்டமாக சிமெண்ட் சில.
ஒன்றுக்கு மேலே ஒன்று வைப்பாங்க.
ஆமாம், இது வந்து
ஆமாம், இது வந்து கப்ளிங் சிஸ்டம் சொல்லுவோம். ஒன்றுக்குள்ள ஒன்றா வச்சுருப்பாங்க நம்மளுக்கு.
ஓஹோஹோ, கீழே தண்ணி இருக்கணும்.
கீழே தண்ணி இருக்கும். தண்ணி ஓரளவுக்கு லெவலுக்கு மேலே வரைக்கும் வரும் நம்மளுக்கு.
இது முழுவதும் இங்கே கிடைச்சதானா?
இது ஃபுல்லாக ஒரிஜினலாக அங்கே சைட்லேருந்து எடுத்து வந்து இங்கே வச்சுருக்கோம். நம்ம இங்கே வச்சுருக்கோம்.
இங்கே வச்சிருக்கீங்க. இங்கே இந்த கிணறுகள் இருந்திருக்கப்ப.
இருந்திருக்கு.
ஆ ஆ இந்த இருக்குல்ல உரைக்கிணறு.
நம்மளுக்கு 15க்கு மேற்பட்ட உள்ள கிணறு வந்து எடுத்திருக்கோம். இதாக இது பார்த்தீங்கன்னா வந்து 33 உரை கொண்ட கிணறு.
ஆ
ஆறாம் கட்ட அகழாய்வில் நம்ம எடுத்தோம். நம்மளுக்கு இது வரைக்கும் கிடைச்சதுலேயே அதிகமான உரைகள் கொண்ட கிணறு இதுதான், 33 உரை.
ஓஹோஹோ, இதுதான் 33 உரை.
அதே மாதிரி 12, 15 அந்த மாதிரி கிடைக்கும்.
இல்லை, இப்போ இன்னொரு கேள்வி, இந்த 33 உரைன்னா நிலத்தடி நீர் ரொம்ப கீழே இருந்ததா?
ஒவ்வொரு டேட்டில் போக போக வந்து அவங்க உரையை அதிகப்படுத்திட்டே வருவாங்க.
கோடைக்காலம் வர்றப்ப கரெக்ட்.
ஆமாம், அந்த டேட் வந்து உரையை அதிகப்படுத்துவாங்க. அதனால தான் வந்து வேரியஸ் லெவல் கிடைக்கும், கூட்டிகிட்டே வரும்.
அது 4 உரையா இருக்கும், 5 உரையா இருக்கும் அப்படியே. இப்போ நான் சிறுபிள்ளையா இருக்கப்ப எங்கள் ஊரில் வந்து தண்ணி ஓடுகால் போடுவாங்க. சாத்தூர் பக்கம்லாம் என்னென்னா உரகிணறுன்னு ஒன்று உண்டு. அது என்னென்னா அண்டா இருக்கு இல்லையா, இப்போ இந்த தகர அண்டா, அதனுடைய கீழ்ப்பதியை வெட்டிட்டு அதை அப்படியே சொருகிடுவாங்க.
சரி சரி. ஆமாம். வெட்டிட்டு உள்ளே வைக்கிடுவாங்க. சரி,
இந்த தண்ணியை மோக்க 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 அது தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும்.
கூட்டிகிட்டே வரும்.
அது ஒரு உரக்கிணறுன்னு சொல்லி குளிக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க.
சரி சரி. ஸோ அதே பேர் இன்னும் யூஸ் ஆகுது நம்மளுக்கு. 2600 வருஷம் மாதிரி யூஸ் பண்ணது இன்னும் பண்ணியிருக்கோம்.
2000 ஆண்டு பழமையாக என்ன வச்சிருக்கிறோம் நம்ம இந்த ஒரு இதாக அது.
இது பார்த்தீங்கன்னாக்கா சுருங்கைன்னு சொல்லக்கூடிய ஒரு வடிகால் குழாய்.
ஆஹோ,
ஸோ நம்ம இலக்கியத்தில் பரிபாடலையும் அதை பற்றி நம்மளுக்கு நெடுமால் சுருங்கை சொல்லிட்டு வந்திருக்கு செஞ்சது.
ஓ, இது வந்து மண்ணிலே செஞ்சது.
இது வந்து ஒரிஜினல் ஃபோட்டோ.
ஓ, இன்னைக்கு நம்ம இந்த பிளாஸ்டிக்ங்கிறது.
இது ஒரிஜினல் ஃபோட்டோ. இது வந்து ஒரிஜினல். அதோட ஒரிஜினல் அங்கே சைட்லேருந்து எடுத்து வந்து நம்ம இங்கே வச்சிருக்கோம், பார்வைக்கு வச்சிருக்கோம்.
ஓஹோ, சரி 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 சரி. இந்த மண் பைப்பு.
மண் பைப்பு. ஆமாம், சுடுமண் குழாய் இது.
இதில் ஒரு வசதி என்னன்னா, இது இத்து போகாது, மற்றதும் போகாது.
ஆமாம், மண்ணோட மண்ணாக சேர்ந்துடும்.
இப்போ நம்ம பிவிசி போடுறோம்ல, அது குறிப்பிட்ட காலத்தில் போயிடும், இரும்பு துரு பிடிச்சிரும்.
அதெல்லாம் தாண்டி போயிடும்.
ஆனால் நம்ம ஆட்கள் மண்ணிலே செஞ்சு வச்சுருக்காங்க.
அப்படியே இருக்கு
2000 ஆண்டுக்கு முன்னாடி இருந்தது இன்னைக்கு பயன்பாட்டுக்கு இருக்கிற மாதிரி இருக்கு.
தொழில்நுட்பம்.
மண்பாண்ட பகுதி இப்போ வர்றது நம்ம.
மண் மண்டபம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு மிக முக்கியமான ஒரு ஆதாரமாக பார்த்தீங்கன்னாக்கா கிரேவன் சொல்லக்கூடிய ஒரு பானை ஓடு கிடச்சிருக்கு நம்மளுக்கு. வாய்ப்பகுதி மட்டும் கிடச்சிருக்கு.
சாம்பல் நிற பானை.
இதான் வந்து ஏர்லியஸ்ட் லெவல் பாட்ரி மேக்கிங்.
ஓஹோ,
அப்போ இதான் தொடக்க காலம்னு சொல்லக்கூடிய ஒரு இதில் வந்து.
இந்த இது பெரும்பாலும் இருக்காது. இந்த கழுத்து பகுதி.
ஆமாம், அது இந்த பானை ஓடு ரேராக தான் கிடைக்கும், ரொம்ப அரிதாக தான் கிடைக்கும் நம்மளுக்கு.
ஆ ஆ சரி சரி.
நம்ம கிளியில் வந்து கிடச்சிருக்கு நம்மளுக்கு. பொதுவாக வந்து நம்ம செய்யக்கூடிய தொழில் மேடுகள் வந்து கருப்பு சிவப்பு பானை நம்மளுக்கு டிஃபால்ட்டாக கிடைக்கும்.
சுட்ட ஓடு.
ஆமாம், சுட்டது தான் எல்லாமே, சுடுமண் ஓடு தான்.
எல்லாமே.
ஸோ நம்மளுக்கு வந்து முதல்லயே வந்து ஒரு பீஸ் வச்சு அதோட ஒரிஜினல் உங்களுக்கு இங்கே வச்சிருக்கேன் பாருங்க.
இங்க இருக்கு. டெரகோட்டான்னு சொல்றாங்களே, அது டெரகோட்டாங்கிறது சுடுமண், சுடுமண் தான்.
டெரகோட்டா சுடுமண் தான், சுடுமண் தான், சுடுமண் தான்.
இது சுடுமண் தானா?
இது சுடுமண் தான், எல்லாமே சுடுமண் தான் நம்மளுக்கு.
இந்த வண்ணம் எப்படி கொண்டு வர்றாங்க?
இது வந்து இன்வெர்டர் ஃபயரிங் சொல்லுவாங்க. இன்வெர்டர் ஃபயரிங்னா கருப்பு சிவப்பு எப்படி வருதுனாக்க, ஒரு பானை செஞ்சுட்டு அதை வந்து சூடு பண்ணுவாங்கல்ல, கொல்லையில் போட்டு இது பண்ணும்போது தலையில் கவுப்பாங்க.
ஆ ஆமா. ஆ
கவுத்து உள்ளே வந்து அந்த ஆக்சிஜன் பண்ணும்போது புகை அடிச்சிடும் உள்ளே ஃபுல்லாமே.
ஆ
மீதி புகை வெளியில் வர வரைக்கும் பாதி வரைக்கும் நம்மளுக்கு கருப்பு வந்துடும்.
ஓஹோ,
பானையோட ஒரிஜினல் வந்து அவங்க அப்ளை பண்ணது சிவப்பு கலரு.
இதுதான் ஒரிஜினல்.
இதுதான் சிகப்பு.
இது புகை.
சிகப்பு தீட்டிட்டு தலையில கவுத்து சூடு பண்ணுவாங்க. சூடு பண்ணும்போது அந்த புகையடிச்சு கருப்பாயிரும்.
கருப்பாயிரம்.
ஸோ இது வந்து ஒரு வகையான ஒரு இதுக்கப்புறம் கிளேஸ் பண்ணுவாங்க.
இந்த வழுவழுப்பு எப்படி இருக்குது? ஏன்னா மண் வந்து
உப்பு இதெல்லாம் போட்டுட்டு நல்லா தேய்க்கும் போது பளபளப்பு வந்துடும் நம்மளுக்கு அதில்.
வழுவழுப்பு வந்துடும். இது பயன்படுத்தப்படுற பானை.
ஆமாம், இது ரொம்ப முக்கியமான ஒரு தொழில்நுட்பம். இது ஒரு பரிமாண வளர்ச்சின்னு சொல்லக்கூடிய சொல்லுது.
இன்னொன்று நம்ம மடற்பனை, முடத்தங்கு, பருத்தி குண்டிகைன்னு நம்ம பார்த்தோம். அதில் கழுத்து சின்னதாகவும் கீழே பெரிய பகுதியாகவும் இருக்கும். அதுக்குள்ளே போடப்படுற பொருளை எடுக்கிறது கஷ்டம். சில வாத்தியார்கள் நிறைய படித்து வச்சுருப்பாங்க, அவங்ககிட்ட இருந்து செய்தியை வாங்குறது கஷ்டம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதில் ஒன்று இந்த பானை, இதை பார்த்துக்கலாம்.
குறுகிய வாயுடைய பானை.
ஆமாம். ஆ,
ஸோ இது எல்லாமே வந்து அங்கே நம்ம அகலாய் நடக்கும்போது அப்பப்போ ஆவணப்படுத்தக்கூடிய புகைப்படங்கள் இதெல்லாம் எப்படி எப்படி இருந்துச்சு அப்படின்னு.
படங்கள், புகைப்படங்கள். இது என்னது?
இது வந்து கெண்டி மூக்கு பானைன்னு சொல்லக்கூடிய இது ரொம்ப முக்கியமானது.
இது முக்கியமாக இருக்கு.
இது வந்து தண்ணி இல்லை, தண்ணி நம்ம சாப்பிடும் பார்த்தீங்க.
அதாவது இந்த குழந்தைக்கு கெண்டின்னு கொடுப்போம்ல.
இப்போ வந்து கூஜா மாதிரி இருக்குல்ல, அந்த டேட் அந்த காலத்தில் பைப் மாதிரி தண்ணி அவுட்லெட்டுக்காக, தண்ணி மட்டும் சாய்க்கிறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், பைப் மாதிரி. அதாவது பானையை ஓப்பன் பண்ணாமல் இப்படி தண்ணி சாய்க்கிறதுக்காக. சார், தொழில்நுட்பம் இது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஆ ம்
ஸோ இது வந்து நம்மளுக்கு பெரிய அளவில் கிடைச்சக்கூடிய இதே தான் நம்மளுக்கு நார்மலாக இந்த சைஸில் கிடைக்கும்.
ஆ
நம்மளுக்கு ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பெருசாக கிடைச்சிருக்கு.
சரி சரி.
அதோட வாய்ப்பதையும் நம்மளுக்கு மாடலாக பண்ணி வச்சிருக்கோம் நம்ம.
ஆ, இந்த பானை இந்த இருக்கு.
இதுதான் அந்த பானை. இது நல்லா தெரியும் உங்களுக்கு.
ஆ,
அந்த தண்ணி வரக்கூடிய பகுதி வந்து ஒரு கூம்பா வெளியில் இருக்கும் நம்மளுக்கு.
ஓ சரி சரி.
கழுத்து பகுதி பின்னாடி இருக்குது, சாஞ்சு இருக்கு நம்மளுக்கு.
ஓ, அதில் தண்ணி ஊற்றலாம், இதுலேருந்து தண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாம், தண்ணி வெளியில் எடுத்துக்கலாம்,
இதை அப்படியே வச்சுட்டோம்னா சாய்ச்சோம்னா தண்ணி வந்துடும்.
தண்ணி வந்துடும்.
ஆ, இல்லை, இந்த பளபளப்புக்கும் இதுக்கு வேறுபாடு இருக்கு.
பானைன்னு சொல்லுவோம் நம்ம. இருக்கு, அது பயன்பாடுகளை பொறுத்து மாறும்.
ஆ
சில வந்து ரொம்ப முக்கியமான பொருளுக்கு யூஸ் பண்ணும்போது நல்லா அதுக்கான ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுவாங்க.
ம்,
டே டு லைஃப் யூஸ்வலாக பண்ணுறதுக்கு வந்து அதுக்கான ஒரு முக்கியத்துவம் கம்மியாக இருக்கும், ரஃபாக இருக்கும், அந்த மாதிரி தான்.
ரப்பா இருக்கு. ஆ சரி. இந்த மூடி இருக்க பானைக்கு,
ஆமாம், இதோட பயன்பாடு வேறையாக இருக்கும். ஆமாம், சிலது நம்ம ரெண்டுமே மூடியோடு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. முதல் முறையாக இங்கேயே கிடச்சிது, இதே மாதிரி கிடச்சிது.
இங்கேயே கிடச்சிருக்கு மூடியோட பானையெல்லாம் ரொம்ப ஆச்சரியம்.
ரொம்ப இது.
ஏன்னா தண்ணீரை வந்து மேலே விழுந்துடாமல் இருக்கிறதுக்காக.
ஆமாம்,
ஆ
மியூசியத்தில் இருக்கிற எல்லா பொருளுமே கீழடி அகழாய்வில் கிடைச்சது தான் நம்மளுக்கு.
ஆ, வெரி குட், வெரி குட். சரி சரி சரி.
சரி, இது வந்து ஓவரால் ஒரு இன்ட்ரோடக்ஷன், எப்படி இரும்பு கால பயன்பாடு எப்படிலாம் இருந்துக்கின்றதுக்கான விளக்கங்கள் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம்.
ஆ
இந்த நம்ம கீழே கிடைச்சக்கூடிய பொருட்கள் இது வந்து ஃபஸ்ட்டு வந்து மண்ணை வந்து இரும்பாக மாற்றுவாங்கல்ல, அந்த தாதுகளை எடுத்துகிட்டு பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம், தாதுகளை. ஆ
அதோட கசடுகள்லாம் முதல் ப்ராசஸ் தான்.
ஆ,
அதோட கசடுகள் மட்டும் தனியாக கிடச்சிருக்கு, அதையும் நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம்.
இதெல்லாம் பார்த்தா எரிகள் மாதிரி இருக்கே, இது வேற இது அது மாதிரி இருக்குது.
விண்கல் மாதிரி இருக்குன்றீங்களா?
ஆ, இந்த இருக்குல்ல இரும்பு தாது.
ஓகே. ஸோ இரும்பு தாதுவை உருக்கும் பொழுது வெளியேறும் கழிவு நம்மளுக்கு இது நம்மளுக்கு கிடச்சிருக்கு.
ஆ, கழிவுகள். ஆ
ஸோ அப்போ வந்து இரும்போட தொழில்நுட்பத்தை இங்கேயே பண்ணியிருக்கான்றது இதோட எவிடன்ஸ் நம்மளுக்கு.
ஆ, ஆயுதங்கள் பண்ணுறதுக்கு, கடப்பாறை, தொழிற்கருவிகள் எல்லாத்துக்குமே இந்த இருக்குல்ல.
பயன் வந்து இங்கேயே பண்ணியிருக்கலாம். ஆமாம் ஆமாம். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு கிடைச்சக்கூடிய பொருட்கள் நம்மளுக்கு.
ஆ, இது அம்புனுடைய கூர்மை. இது ஈட்டி அம்பு.
ஆமாம், ஈட்டி அதுக்கான பயன்பாடு.
ஆ ஆ, ஊது உலை இதுதான் அந்த இரும்பை உருவாக்குறதுக்காக.
ஊது உலை உருவாக்குறதுக்கான ஊது உலை பண்ணுவாங்கல்ல, அதோட எச்சங்கள் நமக்கு
ஆ, இது எத்தனை டிகிரி செல்சியஸ் உருவாக்குறதுக்கு என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அது
நமக்கு 1000 1200 டிகிரி செல்சியஸ் போகும் போகும் போகும்.
பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன இதுதானா, அதாவது விறகு தானா?
ஆமாம், விறகு தான், கறி தான், கறி தான் வச்சு பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ, கறி தான், கறி விறகு தான். ஆ ம்.
ஸோ இது வந்து குருவால்னு சொல்லக்கூடிய டேகர்ஸ் நம்மளுக்கு எல்லாம் இருக்கு.
ரைட். நம்ம பக்கம் இது உண்டு இல்லை, பழரி போன்ற.
அந்த மாதிரி அமைப்பு கொண்ட ஒரு குருவால்.
ஆமாம்,
நம்ம புல்லு சின்ன புல்லெல்லாம் அறுக்கிறதுக்கு இந்த மாதிரி பயன்பாடுகளுக்கும் நம்மளுக்கு பயன்படுத்திக்கலாம் நம்மளுக்கு.
அதான் அதான் அதான்.
ஸோ அடுத்து அதிகமாக கிடைக்கக்கூடிய உளிகள் நம்மளுக்கு இங்கே கிடச்சிருக்கு, உளி இருக்குது.
உளி இருக்கா?
அதே மாதிரி
அந்த உளிகள் தான் நமக்கு வந்து மலையில குடஞ்சி கோயில் கட்டுறதுக்கு மற்றதுக்கெல்லாம் உளிகள் காரணமாக இருந்துச்சு.
ம் ம் உளிகள் பயன்படுத்திருக்காங்க. அடுத்த அளவில் நம்மளுக்கு இரும்புல அதிகமாக கிடைக்கக்கூடிய பார்த்தீங்கன்னாக்கா ஆணிகள்.
ம். ஆணி.
ஆணிகள். ஸோ வீட்டோட பயன்பாடுலாம் இருக்கும்போது ஆணிகள் பயன்படுத்திக்காங்க.
சரி சரி. இதில் அந்த தரத்துக்கு தக்க ஆணி இருக்கு.
ஆமாம், தின் செக்ஷனாக இருக்கும், ரொம்ப பாயிண்டடாகவும் நம்மளுக்கு இருக்கும்.
சின்னது 2 இஞ்சி 3 இஞ்சி அதெல்லாம்.
அது இது வந்து ப்ராப்பர் இப்போ கூட கிடைக்கக்கூடிய ஆணியோட ஒத்து போகக்கூடிய ஒரு அமைப்பு நம்மளுக்கு இங்கே கிடைச்சிருக்கு இருக்குது.
இப்போவும் இருக்கு.
இது வந்து நெசவு தொழில் சார்ந்த பயன்பாடுகள் எப்படி இருந்துக்கிட்ட விளக்கூடிய வகையில் நம்ம வச்சுருக்கோம். இது எல்லாமே ஆடைகள் வடிவமைக்கிறதுக்கான அந்த துணிகள் எப்படி எடுக்கிறாங்க இந்த வகையில் இருக்குது.
சரி சரி. சாயம் காய்ச்சறது இருந்ததா இங்க?
சாயத்துக்கான இதுவும் நம்மளுக்கு இது கட்டிடமே மெயினாக பார்த்தீங்கன்னா சாயத்துக்கானதாக்கலான்றது நம்மளோட கணிப்பு. ஆனால் எவிடன்ஸ் வரணும் நம்மளுக்கு, டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம்.
ஆஹா. இல்லை, நான் பார்த்த அரிக்கமேட்டில் இருக்கு சாயத்தொட்டி இருக்கு, சாயத்தொட்டி இருக்கு.
அறிக்கை மேலே சாயப்பட்டு நல்லாவே இருக்கு.
அந்த கல் தொட்டி பார்த்தேன் நான்.
அதோட அமைப்பு ஒத்துப்பட மாதிரி தான். ஓகேங்க, சரி.
இங்கே வந்து நம்ம அந்த இது இல்லை.
அது ஒத்து போகக்கூடிய அமைப்பு நம்ம கட்டிட அமைப்பு இங்கே இருக்குது, நம்மளுக்கு கீழே இருக்கு.
இருக்கு இருக்கு. இந்த இதெல்லாம் என்னது?
இது எல்லாமே தக்காளின்னு சொல்லக்கூடிய
நூல் சுத்துறது.
பஞ்சிலேருந்து நூலை உருவாக்குறதுக்கான பயன்படக்கூடிய ஒரு பொருள் இது நம்மளுக்கு.
ஓஹோஹோ. இது இப்போ நம்ம வச்சு தக்காளி சுத்துறமே.
ஸ்பிண்டில்னு சொல்லுவோம், திரிக்கிறோம்ல அதே தான். அதோட வெவ்வேறு வகையான வடிவமைப்பு இதெல்லாம் இருக்கிறது.
ரைட் ரைட். ஆ ஆ ஆ. இது
இது வந்து எலும்பு முனை சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா துணிகள் ஆடை நெய்யும் போது கூடிய உள்ளே ஒரு கட்டை மாதிரி போகும்னா அதுக்கான அமைப்பு நம்மளுக்கு இங்கே கிடைச்சிருக்கு. இது பொதுவாக வந்து எலும்புகளில் கிடைக்கும், விலங்கு எலும்புகளில் கிடைக்கக்கூடியது.
சரி சரி. ஆ
இங்கே அரிதாக பார்த்தீங்கன்னா கீழே வந்து தந்தத்தினால் ஆன ஒரு பொருளும் இங்கே கிடைச்சிருக்கு.
யானை தந்தம்.
யானை தந்தத்தினாலான
இத்தனைக்கும் சேர நாட்டில் தான் யானை அதிகம். பாண்டி நாட்லேயும் மாடு கட்டு போர் எடுத்தால் மாளாது செல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மொழி.
தந்தத்தோட பயன்படுது
அந்த யானையுடைய தந்தத்தை எடுத்து நம்ம தறிக்கு பயன்படுத்துகிறோம்.
இந்த பொருள் பயன்படுத்திருக்காங்க. அதுக்கான ஆதாரம் இங்கே கிடைக்கிது நம்மளுக்கு.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, நல்ல விஷயம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த தக்காளின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு அங்கே பார்த்தீங்கல்ல அதோட இது பொருள்.
ஆமாம் ஆமாம். ஆ வாங்க.
இதுதான் அந்த போன் பாயிண்ட்டுன்னு சொல்லக்கூடிய இது நம்மளுக்கு எலும்பு முனைகளை கிடைக்கக்கூடிய பொருள்.
ஆ
தந்தத்தில் வந்து இங்கே இருக்குது நம்மளுக்கு.
இந்த தங்கத்தில் இருக்கிறது எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உதாரணமாக அரசர்களுக்கு ஆடை நெய்கிறப்ப அவங்க என்ன நினைப்பாங்கன்னா நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தந்தத்தை அரைச்சி பண்ணுவாங்க.
எலைட்டான இது தந்தத்துலையும் பண்ணியிருக்க வடிவமைப்பு. இது வந்து தூக்கு குண்டுன்னு சொல்லுவோம். அந்த கொஞ்சம் வெயிட்டுக்கு இங்கே கீழே இருக்கிறதுக்காக வந்து சுடுமல்லே பண்ணியிருக்காங்க தொங்குறதுக்காக.
நூல் போட்டு இது பண்ணி சுட்டு கொண்டு இந்த தறிக்குண்டு லூம் வெயிட் அதுக்கு பேர்.
தடிக்குண்டு இதுவுமே.
இது என்ன சுடுமண் அச்சு இதில் பதிக்கிறமே.
இது வந்து சுடுமண் அச்சு. இப்போ நம்ம ஆடைகள் இருக்குல்ல, ஆடைகள் அந்த டிசைனுக்காக பேட்டர்னுக்காக வைக்கக்கூடிய அச்சு
ஆமாம். இப்போ மரத்தில் பண்ணுறோம், சுடுமண்ணில் பண்ணியிருக்காங்க.
மரத்தில் வந்து அப்போ வந்து சுடுமண்லேயே பண்ணியிருக்காங்க.
சுடுமண் அச்சுகள். ரைட்.
நமக்கு இந்த மாதிரி நிறைய கிடைச்சிருக்கு.
ஆ
ஸோ ஆடை தயாரிப்புக்கான எல்லா வகையான பொருட்களும் நம்ம கிளையில கிடைச்சிருக்கு நம்மளுக்கு.
ஆ எல்லாருக்குள்ள.
எப்படி பண்ணுறாங்கன்ற விளக்கக்கூடிய ஒரு ஒளிக்காட்சி நம்மளுக்கு.
ஆ நம்ம கீழடியில் இவ்வளோ தூரம் பார்த்ததில் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, முக்கியமாக மனிதர்கள் வாழ்வதற்காக வாழ்ந்ததற்கான எல்லா பொருள்களும் இருக்குது. ஆச்சரியம் என்னன்னா, அவர்கள் இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. அதனால் அவர்கள் வாழ்ந்த மனிதர்களை மதிச்சிருக்காங்க, போராடின மனிதர்களை பாராட்டிருக்காங்க, அவங்களுக்கு நடுகல் நட்டிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் எந்த சமயத்துக்கான அறிகுறியும் இல்லை இதில். ஏன் சமயம், ஓ சமயம், எங்கது உங்கதுன்னு சண்டை போட முடியாது. அதனால் இது ஒரு பெரிய உண்மையிலேயே இன்னைக்கு சமத்துவ உருவம்னு சொல்கிறோம். எனக்கு தெரிஞ்சு கீழடி அந்த காலத்துலேயே சமத்துவ உருவமாக இருந்திருக்கும் போல இருக்கு. ரொம்ப ஆச்சரியம் அது. வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.